சீர்காழி அருகே தம்பியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற காவலர் பேரிகார்டில் மோதி சம்பவ இடத்தில் உயிரிழப்பு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா நேரில் விசாரணை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி முத்துநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது முப்பத்தி நான்கு. இவர் நாகப்பட்டினம் மாவட்டம் வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகின்றார். தற்போது வாஞ்சூர் சோதனை சாவடியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராஜேஷ் இன்று இரவு தனது தம்பி ராஜ்குமார் உடன் இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்றுள்ளார். திறக்கப்படாத நான்கு வழிச்சாலை மேம்பாலத்தில் சென்ற போது நத்தம் என்ற இடத்தில் சாலையின் குறுக்கே வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டில் மோதி பலத்த காயமடைந்த ராஜேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இவரது தம்பி ராஜ்குமார் படுகாயத்துடன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தகவல் அறிந்த சீர்காழி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ராஜேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். காவலர் உயிரிழந்தது குறித்து தகவல் அறிந்த உடனடியாக mayiladuthurai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா சம்பவ இடத்திற்கு சென்று சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். காவலர் உயிரிழந்த சம்பவம் சீர்காழி பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.